எலெக்ஷன் டைம் வந்துருச்சு. இந்த நேரத்துல என்ன நடக்கும்? கேம்பைன் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேம்பைன்ல பொதுவா என்ன நடக்கும்? எல்லாரையும் ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க வேற வேற கட்சிக்காரவங்க திட்டிக்கிறது பொதுவாகவே நடக்கும். அந்த வகையில திமுக இன்னும் கொஞ்சம் சிறப்பா ஆட்சி பண்ணிருக்கலாம், திமுக இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக் அங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற இந்த ஒரு நேரத்துல திமுகவை தாண்டி அதிமுகவை இப்ப அதிகமான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றது அந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு திமுக வந்து அந்த கூட்டத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, தாவேக்காவும் வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, நாம் தமிழர் கட்சிலாம் மிரண்டு போயிட்டு இருக்கு, என்னப்பா இவ்வளவு கூட்டம், எங்க இருந்துப்பா வராங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் பயப்பட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எப்படி நடந்துச்சு, இந்த கூட்டம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ள வெளியே வந்துருச்சு. சோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் விமர்சனங்கள் கொஞ்சமா இருக்குமான்னு நினைக்கிறீங்க? வேற மாதிரி விமர்சனங்கள். இது எப்படி டேக்கிள் பண்ணுவாருப்பா பாவம் அப்படின்னு நம்ம நினைச்சா, இது எனக்கு தேவையில்லாத அசம்பாவிதமா எனக்கு துரோகம் பண்ணணும், லைக் என் கூடவே இருந்து வேலை செய்யணும் இல்லையா, என்னை பிடிக்காதவங்க எதிர்கட்சி தரப்பினர் இதை வந்து வேணும்னே எனக்காக எதிராக சதி பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே என்னுடைய ஆட்கள், நான் வரணும் அப்படின்னு சொல்லி வந்த ஆட்கள், ஆட்சி மாற்றத்திற்காக காத்து ஏங்கிட்டு இருக்கிற மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஷுவரா அவரு அதை டேப் பண்ணி விடுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இப்ப வந்து OPS அவர்கள் அதிமுகவுல எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு பர்சனா இருந்திருந்தாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த ஒரு காலகட்டத்துல ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ள just like that move on ஆயிடுச்சு இல்லையா. அம்மா இருக்கும் போது ஜெயலலிதா அம்மையார் வந்து எல்லாரையும் சூப்பரா ஒரு கட்டுக்கோப்போட வந்து வழி நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னையுடைய சினாரியோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது கொஞ்சம் கூட கிடையாது. இதுல இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஆஹ் இந்த ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு கரெக்டான ஒரு கோர்வையில இருந்திருந்தது அப்படின்னா இந்த கூட்டணியை பத்தின டிஸ்கஷன்ஸ் ரொம்ப அதிக அளவுல இழுத்துட்டு போயிருந்திருக்கும். ஆனா இதனுடைய டிசிஷன் அண்ட் ஃபுல் அத்தாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடியார் கையில மட்டும் தான் இருக்கு. இவர் போறாரு, அமித்ஷாவை மீட் பண்றாரு, அவங்க எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்றாங்க, கூட்டணியை உறுதி பண்றாங்க, வராங்க, அறிவிக்கிறாங்க. இதுல கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜெயக்குமார் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்க, செங்கோட்டையன் அவர்களுக்கு இல்லை இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சில முக்கிய நபர்களுக்கு மட்டும்தான் பாஜக கூட இணையறதுக்கான ஒரு பிடிக்கல. ஆனாலும் வந்து சரி நம்மளுடைய ஹெட் வந்து சொல்லிட்டாரு கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது உள்ள இறங்கி எல்லாரும் வந்து ஓகேன்னு வராங்களே தவிர, இப்ப ஈவன் நம்ம பார்க்க முடியுது எல்லா ரொம்ப அளவுல வந்து அதிகமா ஆர்வம் செங்கோட்டையன் அவர்கள் காமிக்கிறதே கிடையாது. கரெக்டா பிரச்சாரம் எல்லாத்துலயும் வராரா, இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டாலும் நம்ம அங்க ஒரு பெரிய கேள்விக்குறிதான். பட் இப்போதைக்கு அதிமுக வின் பண்ணணும், வாழ்வாசாவா ஒரு போராட்டம் அப்படின்னு நம்மளாம் காட்டுக்கத்து கட்டிட்டு இருந்தா அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கட்சிகளையும் நீங்க வரீங்களா நீங்க வரீங்களா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை, அது தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களை போய் ஒரு ஒரு நபர்களையும் நாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது செய்திகளா வெளியே வருது, நம்ம பார்க்கவும் முடியுது.
இவங்களுடைய சினாரியோஸ் ஒரு பக்கம் போகும்போது இந்த நிலைமையில நான் ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட போறேன், நான்லாம் கூப்பிடவே மாட்டேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லி அழுத்தி ஆணித்தனமா எடப்பாடியார் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் அவர் அப்படிதான் சொல்றாரு, நான் கூப்பிடல, யாரையும் நான் கூப்பிடல, வர்றவங்க வரட்டுமே அப்படின்னு வெளிப்படையா சொன்னாலும் உள்ள இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது அவளுக்கு தெரிய தானே வந்துட்டு இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க இவங்க கூட அதிமுக கூட்டணியா அப்படிங்கறது கூட நாம் தமிழர் கட்சியில கூட நம்ம நேராவே போயிட்டு சீமான் அவர்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. இவரும் வந்து அப்படி இப்படின்னு பதில் சொல்றாரு. பட் நிறைய விஷயங்கள் நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு குட்டி குட்டியா விஷயமா தெரியுது, நம்ம கோத்து வச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த வகையில இப்போ ஒரு வழியா வந்து ஒருங்கிணைந்த ஆட்சி அதிமுக அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா யாரை சொல்றேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிடிவி தினகரன், சசிகலா, OPS இவங்கெல்லாம் வந்து தென் மாவட்டங்கள்ல சூப்பரான சீட்டிங்ஸ் கெப்பாசிட்டி வச்சிருக்கிறவங்க. இவங்க இப்ப அதிமுக இப்ப அவங்களையும் நம்ம கையில வச்சிருக்கோம். இப்ப மேபி ஒரு வர்த் இல்லாத ஒரு பர்சன் அவங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா மேபி அவங்கள அவாய்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. இவங்க வந்து எவ்வளவு முக்கியம். இப்ப நீங்க இந்த ரீஜன்ஸை கவர் பண்றீங்களா, அந்த தென் மாவட்டங்களுக்கு சூப்பரான ஒரு சீட்டு, நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னா அது அவங்க தான். அவங்கள நீங்க போட்டீங்கன்னா மட்டும்தான் பீட் பண்ணி வர முடியும். இதுல அந்த தொகுதியில வராங்க, உங்களுக்கு ஒரு தொகுதி ஆட் ஆகுது அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தானே. இப்ப என்ன மிஞ்சி போனா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன பண்ணுவாரு, எனக்கு வந்து இப்போ நீ நெக்ஸ்ட் நீ சிஎம் இருந்துக்கிறியா, டெப்டி சிஎம் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்க போறாரு. நீங்க அதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அங்க எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு ஈகோ அப்படிங்கிறது தான் மக்கள் பலரின் கேள்வியாவும் இருக்கு. சரி, இவங்களுக்குள்ள இப்படி இப்படியே அடிச்சுக்கிட்டாலும் இவர் என்ன பண்றாரு, எனக்கு OPS கிட்ட எல்லாம் வந்து நான்லாம் பேச மாட்டேன், அவருக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு இவர் நினைச்சாலும் யோசிச்சு பாருங்க, அவர் கேஸ் கொடுத்தாருங்கிறது இவருக்கு கோபமா இருக்கலாம். ஆனா அந்த ஏன் கேஸ் கொடுத்தாங்க, இவங்க கரெக்டா அவங்கள வழி நடத்தல, கரெக்டான மரியாதையை அவருக்கு கொடுக்கல. சோ அவருக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்களா, அப்ப நான் கட்சிக்கு முக்கியம் முக்கியமே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சி மேல, அந்த கொடி மேல, இந்த பேர் மேலன்னு என்னென்னவோ இவர் கேஸ் அவரால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறாரு. அவர் இப்பவுமே ரெடியா இருக்காரு, நான் வந்து வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாரு. அதிமுகவை என்னால விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு மாதிரி சொல்றாரு. மாநாடுன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து எதை பேஸ் பண்ணியிருக்க போது, தனி கட்சியை பேஸ் பண்ணி விஜய் கூட போறதாகவும் ஒரு டாக் இருக்கு. திரும்பவும் தனி கட்சி வச்சு நான் வந்து இந்த தொகுதியில தனி பெரும்பான்மை காமிச்சு நான் வருவேன், எனக்கு வந்தா எனக்கு இந்த சீட் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேபி பாஜக மேலிடங்கள் கிட்ட கொட்டேஷன்ஸ் வைக்கிறதுக்கும் கேள்வி கேட்கறதுக்கும் மேபி சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டமா OPS என்ன பண்ணுவாரு, இப்போ EPS கிட்ட இவங்க சேர்ந்தா சூப்பரா இருக்குமே அப்படிங்கிறது தான் அதிகபட்சம் எல்லாருடைய மைண்ட் தாட்டும் இருக்கு. ஸோ டிடிவி தினகரன் தான் கரெக்டா இவ்வளோ நாள் கம்முன்னு இருந்தாரு. பட் இப்போ அவருடைய பேச்சு அப்படிங்கிறது மா மாஸ் காட்டுறீங்களே சார் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஏதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு போறாரு, எங்களுடைய தலைவர் சொன்ன விஷயங்கள் தான் நாங்க கேட்போம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வராரு, இல்ல இல்ல அப்படிங்கிறாரு, யாரு, எடப்பாடியார். அடுத்தது வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான், என்டிஏல இது வந்து நம்மளுடைய கூட்டணியில இது உங்களுக்கு மட்டும் நான் சும்மா கொடுத்துருவாங்களா, இவங்களும் கூட்டணி ஆட்சிதான் அப்படிங்கறத அவர் தெளிவுபட டிடிவி தினகரனை வச்சு பேச வச்சுட்டு இருக்காங்களா இல்ல அவராவே பேசுறாரான்னு தெரியல. பட் வேற மாதிரி அவரு கேம்பெயின் இப்ப இதுக்காக பண்றாரு. சோ இதுல இன்னொரு டீம் ஆஃப் பீப்புள்ஸ் என்ன பேசுறாங்கன்னா, சார் திமுக ஆட்சியில இருக்காங்க, நீங்க போய் அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான வேலையை பாருங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த என்டிஏ கூட்டணி என்டிஏ என்டிஏ கூட்டணின்னு சொல்லிட்டு அழுத்தம் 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 ஏன் அதுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க வின் பண்ணணும் அப்படிங்கறத எல்லாரும் சேர்ந்துக்கோங்க. ஒரே ஒரு முனைப்பு, நம்மளுடைய தீர்மானம் என்ன, திமுகவை வீழ்த்தணும், அது மட்டும் தானே, எல்லாரும் சேருங்க, சேர்ந்துட்டு ஒன்னா நீங்க அதுக்காக போராடுங்க அப்படிங்கிறது தான் பல பேருடைய மனநிலையாவும் இருக்கு. இதுல நிபந்தனை இல்லாம திமுகவுல சேர்றதுக்கு நான் தயார் அப்படிங்கறது OPS அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னாலும் அது எந்த அளவுக்கு நம்ம ஓகே அந்த வரையும் வந்துட்டாரு, நம்ம அதை கட்டுக்கோப்போடு கொண்டு போயிருவோமே அப்படிங்கிற ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எடப்பாடியார் கிட்ட கிடையாது அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற பலரின் குற்றச்சாட்டாவும் இருக்கு. இதனுடைய அடிப்படையில இப்ப செங்கோட்டையன் வந்து மூவ் ஆன் ஆயிடுவாருன்ற ஒரு டாக் இருந்துச்சு, இவங்க பிரிஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. பட் அப்கோர்ஸ் அது இப்போ கிடையாது. மோஸ்ட்லி அவர் இந்த கட்சியை விட்டு வெளில வரமாட்டாரு. ஏன்னா OPS அவர்கள் போயிட்டாரு, போயிட்டு இன்னும் நான் தனி கட்சி கூட நான் ஆரம்பிக்க மாட்டேன், நான் வந்து அதிமுக அப்புறம் என்னை விட்டு போயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால அவர் இன்னமும் வந்து அங்க எங்க நகராம அவருடைய தொண்டர்கள், அவருக்கான சில நபர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் ஒரு கூட்டத்தோட இன்னமும் காத்துட்டு இருக்காங்க, அதிமுக நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இத்தனை வருட காலம் செங்கோட்டையன் அவர்களும் அம்மா இருக்கும் போதுல இருந்து அவங்க கூடவே இருந்த அந்த நபர்கள் திடுதிப்புன்னு மாறி அந்த ஒரு பொசிஷன் போவாங்களா, அவங்க திரும்பவும் வேற இடத்துக்கு இந்த விட்டு போவாங்களான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம். ஆனா மத்த ஆட்களும் அப்படியே அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ நாங்கெல்லாம் போறதுக்கு ரெடியா இருக்கோம்பா அப்படின்னு சொல்லும் வகையில எக்கச்சக்க பேர் அதிமுகவுல முக்கிய தலைகளே பாஞ்சி திமுகவுல குதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ மீதம் இருக்கிற கட்சிகளுக்கு போவாங்களா, லைக் தாவேக்காக்கு போவாங்களா, நாம் தமிழர் கட்சிக்கு போவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. Because அவங்களுக்கு இப்பதான் ஸ்டார்டிங். அவங்க மேல வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஊழல் வந்து அந்த அளவுக்கு பெருசா கிடையாது, அவங்க மேல பெருசா கிடையாது கிடையாது. ஆனா இதுக்கப்புறமா அவங்க ஆட்சி பிடிச்சி அவங்களுக்கு பிளாக் மார்க் வர ஆரம்பிச்சிருச்சு இன் கேஸ் அப்படின்னா அப்ப கொஞ்சம் தயக்கம் காட்டலாம். பட் ஒரு பாசிட்டிவ்னு பார்த்தா ஊழல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. ஆனா அதுவே எல்லாத்துக்குமே பாசிட்டிவா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்போ அவங்க கிட்ட போனா நம்மளுக்கு சீட்டு கிடைக்குமான்னு தெரியாது, எந்த தொகுதியில நம்மளுக்கு ஆதரவு இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஒருவேளை இந்த நபர்களுக்காக போடலாமே தவிர தலைவர் எப்படி வேலை செய்வாருன்ற ஒரு பயத்தினால மக்கள் போடாமையும் இருக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க ஜம்ப் ஆகுற கட்சி திமுகவா தான் இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டா அன்வர் ராஜா எக்ஸ்பெக்ட் பண்ணுமா, ஸ்டார்டிங்ல ஒரு பேச்சு வந்தது அவர் போயிருவாரு போயிருவாருன்னு. ஆனா அவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளவு முக்கியமான ஆளு, அவரை திடீர்னு அவர் போய் அப்பப்போ ஆஹ் அறிவாலயத்துல போய் மீட் பண்ணிட்டு வராரு அவங்களெல்லாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நான் தூக்கிட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் சொன்னாரு. அவங்க எல்லாமே பேசி டிசைட் பண்ணி நான் போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தூக்கிட்டோன்னு இவங்க அறிக்கை விடுறாங்க, நான் சேர்ந்துட்டேன்னு அவரு வந்து ஒரு விஷயத்த வெளியிடுறாரு. பாஜக அழிச்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கூடுதலா சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி உள்ள இருக்கிற ஆட்கள் எலெக்ஷன் டைம் ரொம்ப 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 முக்கியமா தன் நிழலை கூட நம்ப கூடாது, அவ்வளோ அளவுக்கு கான்சியஸோட எடப்பாடி பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எடப்பாடியார் இப்போ இருக்காரு.
அந்த நேரத்துல ஈகோ எல்லாத்தையும் கிளாஷ் பண்ணிட்டு தேவையான விஷயங்கள் என்ன, நம்மளுக்கு இது இருந்தா இது நடக்குமா, இது கிடைச்சா இது நல்லா இருக்குமா அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கணுமே தவிர ஆளுமை அப்படிங்கிற ஒரு குணம் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். எதுக்காக இந்த ஒரு பாயிண்ட் எல்லாரும் மென்ஷன் பண்றாங்கன்னா, அவர் இருக்கிறனாலதான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது சுமூகமா முடிஞ்சிச்சு. இன்கேஸ் இப்ப டிடிவியோ இல்ல சசிகலாவோ இல்ல ஓபிஎஸ்ஓ இருந்திருந்தாங்கன்னா இவரோட மட்டும் முடிய போறது இல்லை. எல்லாரையும் சேர்ந்து கூட்டணியா பேசி ஆஹ் இவங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அவங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க, இழுத்தடிக்கப்பட்டிருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம் இல்லையா? பட் இவருடைய இவருடைய ஆளுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இப்போ இருக்கு அதிமுகவில். இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா ஆளுமை இவருக்கு குறைய ஆரம்பிச்சிருமோ அப்படிங்கிற பயத்தினால கூட மேபி அவர் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற கூடுதல் விவரங்களும் கூடுதல் டாக்ஸும் அங்க இருக்கு செய்து. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத எனக்கு சொல்லுங்க. இபிஎஸ் முழுக்க முழுக்க இதை தான்ப்பா யோசிக்கிறாரு, ஓபிஎஸ் வந்தாருன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறாருப்பான்றது தான் சொல்லிட்டு இருக்காங்க. கூடுதலா பாத்தீங்கன்னா அப்பப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் அப்போ வந்து கூட போய் டெல்லிக்கு அப்பப்போ பயணம் பண்ணல, பட் இப்போ இருக்கிற நாட்கள்ல டெல்லி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிக அளவுல இருக்குப்பா அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் குவியுதுங்க. அவர் ஏன்பா போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆட்சி மாற்றத்துக்காக போலாம் இல்லையா, நான் வரேங்க, இந்த கூடயே இருக்கேன், உங்க கூட சப்போர்ட் பண்றேன், எல்லா வேலையும் செய்யறேன், ஆனா எனக்கான அங்க கிரெடிட் என்ன அப்படிங்கறத இவர் கன்ஃபார்மா பேசி பாஜக மேலிடத்துல இருந்து வாங்கிடுவாரு அப்படிங்கிற கூடுதல் விவரங்களும் வந்திருக்கு. அண்ட் இப்ப பார்த்தா ஓபிஎஸ் அவர்களும் மோடிஜி அவர்களும் மீட் பண்றாங்க, அங்க ஒரு பெரிய சம்பவம் இருக்கு, அரசியல் மீட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திடீர்னு கேன்சலுங்கிறாங்க. நாளைக்கு தெரிஞ்சிரும் ஃபுல்லா டீட்டெயிலா டெப்தா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. அன்வர் ராஜா போன மாதிரி எஸ்கி பாண்டியன் போறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாம் வந்து முக்கிய ஆட்கள் அது உள்ளார கரெக்டா. சோ இவங்க எல்லாம் மூவ் ஆன் ஆயிட்டாங்க அப்படின்னா எடப்பாடியார் என்ன பண்ணுவாரு, என்ன யோசிப்பாரு? தொகுதியில முக்கியமான ஆட்களுடைய முகத்தை பார்த்துதான் எல்லாருமே வந்து ஓட் பண்றாங்க. இந்த நல்ல முகம் வந்து அதே தொகுதியில அவங்களுடைய கட்சிக்கு அடிப்படையில நிக்குதுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, பட் எப்படி இது மிஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் அங்க யோசிக்க வேண்டிய விஷயம். சோ எடப்பாடியார்கிட்ட நீங்க ஏன் வந்து முதலமைச்சர் அப்படி பேசுறீங்க எப்படி பேசுறீங்கன்னு கேட்டா இல்லவே இல்லை அப்படிம்பாரு. ஆதாரத்தை காமிச்சா ஏதோ ஒரு ஃப்ளோல பேசிட்டேன் அப்படிங்கிறாரு. என்னப்பா இது, நம்ம எடப்பாடியாருடைய கூட்டத்தெல்லாம் பார்த்து சூப்பர் சூப்பர் கடைசியில வந்து இந்த பக்கம் பார்த்தா ஆஹ் பணத்தட்டுவாடா இதெல்லாம் வந்திருக்கு, வீடியோஸ் எல்லாம் வருது, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாளர்கள் உண்மையா வந்தவங்க கூட ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப எங்களையும் சேர்த்து அந்த கூட்டத்துல இணைச்சிட்டாங்களே அப்படின்னு. சரி, என்னதாயா நடக்கும், என்னதான் நடக்கும்? இப்ப வந்து இவங்க கூட்டணி ஆச்சு அப்படிங்கிறாங்க, இவர் இல்லைங்கிறாரு, அதை கூட விடுங்க. அவங்க உட்கட்சி மோதலை இன்னும் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம எதை நம்பி ஓட்டு போடுறது? லைக் பாமக அவங்களும் இதே மாதிரி தானே, அப்பா பையனுடைய மகன் சண்டை, ஐயோ ஐயோ இன்னும் நின்னுடுச்சான்னு கேட்டீங்கன்னா வளர்ந்துகிட்டு அப்படியே வேற மாதிரியா தான் போதே தவிர அதுவும் வந்து ஸ்டாப் ஆகிற மாதிரி தெரியல. அவங்களோட தொண்டர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அதுல முழுக்க முழுக்க. அதே மாதிரி இப்போ இதுல அதிமுக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எடப்பாடி முக்கியமா, பன்னீர்செல்வம் முக்கியமா, டிடிவி தினகரனும் நம்மளுக்கு முக்கியமே, சசிகலாவுக்குன்னு சில பேர் இருக்காங்க. இவ்வளவு நபர்கள் ஸ்பிளிட் ஆகி ஸ்பிளிட் ஆகி போறத ஒருங்கிணைந்த அதிமுகன்னு மாத்தினா எப்படி இருக்கும்? அதுதான் அவருக்கு புரியல. ஈகோ அப்படின்றதுதான் எல்லாரும் வைக்கிற முன்னாடி வைக்கிற ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு.
இது கூட பார்த்தா பாஜக மேலிடம் என்ன பண்றாங்க, எடப்பாடிய இன்னும் இவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க சொல்றதுக்கு ரெடியா இல்ல. அமித்ஷா அவர்கள்லாம் இவர் தான்ப்பா எடப்பாடி தான் சிஎம், அடுத்த முகம் இவர் தான் அப்படின்னு சொல்றதுக்கு சுத்தமா ரெடியா இல்ல. இவங்களுடைய தலைமையில இருக்கும் அப்படிங்கிறாரே தவிர இதுல யாருன்னு சொல்லணும்ல. ஜெயக்குமார் இருக்காரு முக்கியமான ஆளுன்னு பார்க்கும்போது, செங்கோட்டையன் இருக்க, ஜெயக்குமாருக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி, செங்கோட்டையன் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். இன்கேஸ் OPS வந்தாலும் இந்த மாதிரி பல முகங்களை வச்சு ஒருவேளை அடையாளப்படுத்தப்படுமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வந்துச்சு. ஆனா அண்ணாமலை அவர்கள் தெளிவுபட சொன்னாரு, அதெல்லாம் கிடையாது, அவங்க யாரும் வரமாட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி எடப்பாடி அண்ணா மட்டும்தான் வருவாரு அப்படிங்கறது அவர் உறுதிப்பட சொன்னாரு. ஆனாலும் இன்னும் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து இந்த கட்சியினுடைய கேஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷனும் பாத்தீங்கன்னா கொடி மேல இருந்த கேஸ் பல கேஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இழுத்த வண்ணமே இருக்காங்க. என்ன காரணம்னா இப்ப மேலிடம் இவரை வந்து டைட் பண்ணிட்டு இருக்காங்க எடப்பாடி அப்படின்றதுதான் ஒரு விஷயம். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இவரை வந்து நீங்க இங்கதான் இருக்கணும், இந்த கூட்டியை விட்டு மிஸ் ஆகி நீங்க போவே கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா மேலிடம் இருக்கு. இன்கேஸ் எல்லாமே அவருக்கு ஃபேவரா நீங்க தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இவர் எந்த நேரத்துல எப்ப வேணாலும் நான் உங்க கூட்டணியில இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிச்சுட்டு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. Because இது கூட்டணி ஆட்சி கிடையாது, மக்கள் விரும்ப மாட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய மொத்தமே அதிமுக செயல்பட்டு எங்களுடைய பெரும்பான்மையில நாங்க வந்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அவங்க இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இல்ல இல்லன்னு இவங்களும் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி டைட் பண்ணா மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷனை வச்சியும் மேலிடங்கள் இந்த மாதிரி டைட் பண்ணாதான் எடப்பாடியார் போக மாட்டாரு அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய யுக்தியாவும் பாஜகவுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயம், இந்த சின்னம் வச்சு பிரச்சனைன்னு பல பிரச்சனைகளை திக் திக் நிமிடத்திலேயே எடப்பாடியார் வச்சிருக்காங்க. இது மோர் ஓவர் இப்போ அவங்களுடைய டெசிஷன் என்ன, இல்ல நம்ம OPS எடுக்கக்கூடாது, நம்ம கூட்டணியில சேர்த்துக்க கூடாது, நம்ம கூட்டத்துக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்றதா, இல்ல திமுகவை வீழ்த்தணும்ன்றதா, என்ன உங்களுக்கு தலைக்குள்ள இவ்வளவு பிரச்சனையை வச்சுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லும் வகையில தான் ஒரு ஒரு மூவும் இருக்கு. டோட்டலா உங்களுக்கு விஷயம் என்னன்றதை புரிய வச்சிருப்பேன் நான் நம்புறேன். என்ன இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.